ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி எங்கள் வீட்டு புத்தாண்டு கொண்டாட்டம் தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் ஒரு சிம்பிள் செலப்ரேஷன் தான் நடந்துச்சு புத்தாண்டுக்கு. அது என்னென்னு உங்ககிட்டயும் ஷேர் பண்ணணுன்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. முதல் நாளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடியெல்லாம் செட் பண்ணி ஒரு தாம்பாளத்தில் வெத்தலை பாக்கு, பூ, பழம், கொஞ்சம் காயின்ஸு, அப்புறம் நம்மக்கிட்ட இருக்க என்ன தங்கம் இருக்கோ இல்லை வெள்ளி இருக்கோ இல்லை எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிறத வச்சு அந்த கண்ணாடி முன்னாடி வச்சு அரிசி, பருப்பு, வெல்லம், தானியங்கள், காய்க பழங்கள், காய்கறி இருந்தாலும் வைக்கலாம், பழங்கள், இந்த மாதிரி எல்லாமே சுவாமி முன்னாடி வச்சு மஞ்சள், குங்குமம் எல்லாமே வச்சுட்டு ரெடி பண்ணி முதல் நாளே வச்சுட்டேன். மறுநாள் காலையில் எழுந்து வந்த உடனே ஃபஸ்ட்டு இதை தான் பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் முதல் நாள் நைட்டே இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் காலையில் விளக்கேற்றி தூங்கி எழுந்த உடனே இதை பார்த்துட்டு அப்புறம் நம்ம காலையில் ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு விளக்கேற்றி சுவாமிக்கு இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு மெயினாக பஞ்சாங்கம் வைக்கணும். அதை நான் சொல்ல விட்டுட்டேன். பஞ்சாங்கம் வைக்கணும். இன்றைக்கி பஞ்சாங்கம் படிக்கணும். அதில் வந்து அந்த வருஷத்தோட பலன் கொடுத்துருப்பாங்க. குரோதி வருஷம்னா குரோதி வருஷத்தோட பலன் கொடுப்பாங்க. அதை படிக்கிறது விசேஷம். புது வருஷம் அன்றைக்கி காலையில் வீட்டு வாசலில் மாவிலை தோரணம்லாம் கட்டி இந்த மாதிரி சுவாமிக்கிட்ட எல்லாமே வச்சுருக்க இடத்துல ஒரு விளக்கேற்றி பூஜை பண்ணி கற்பூர ஆரத்தியெல்லாம் காமிச்சு நம்ம அன்றைக்கி சமைச்சிருப்போம் இல்லையா ஸ்பெஷலாக. அன்றைக்கி வந்து ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வேப்பம்பூ பச்சடி தான். வேப்பம்பூ, மாங்காய், வேப்பம்பூலாம் போட்ட பச்சடி. அப்புறம் வந்து வடை. சில பேர் வந்து பச்சடியே போதும்னு வச்சுருவாங்க, சில பேர் பாயசமும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பாயசம், வடை, என்ன நம்ம ஸ்பெஷல் நெய்வேத்தியம் இருக்கோ, மகா நெய்வேத்தியம் வந்து அன்ன சாதம். எதுவுமே நம்மளால் செய்ய முடியலைனாலும் ஒரு சாதம் பருப்பு இருந்தால் கூட அதை கூட சுவாமிக்கிட்ட வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி நான் வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டு கற்பூர ஆரத்தியெல்லாம் காமிச்சாச்சு. அடுத்தது எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பெரியவங்க கிட்ட நான் அன்றைக்கி ஆசீர்வாதம் வாங்கணும். ஏன்னா வந்து இந்த மாதிரி விசேஷ நாட்கள், பண்டிகை நாட்கள்லாம் வந்து நம்ம நமஸ்காரம் பெரியவங்க கிட்ட வாங்கும்போது அவங்களோட மனசும் சந்தோஷமாகும், அவங்க ஆசீர்வாதம் பண்ணும்போது நமக்கும் நல்லாயிருக்கும். அதனால் எங்கள் மாமியார் வந்து எங்கள் கே எங்கள் கூட இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. நான், என் ஹஸ்பண்ட், என் பையன் எல்லோரும் வந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். மாதிரி பண்டிகை நாட்களில் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணணுன்னு சொல்லித்தரணும். ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஃபோன் மூலமாக வாழ்த்து தெரிவித்தாச்சு. ஏன்னா நேரில் தான் நம்ம போக முடியல, அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது பேசிக்கலாம். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம பேசும்போது தான் அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் பாண்டிங் க்ரியேட் ஆகும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமைச்ச சிம்பிள் சமையல்.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இவங்க என்னோடய அப்பா அம்மா திருவொற்றியூரில் இருக்காங்க. இவங்களோட வாழ்த்தையும் ஆசீர்வாதத்தையும் ஃபோனில் வீடியோவில் அனுப்பிச்சிருந்தாங்க. நாங்களும் எங்களோட நமஸ்காரத்தையும் வாழ்த்தையும் அங்கே இருக்க எல்லாருக்கும் ஃபோன் மூலமாக தெரிவிச்சுக்கிட்டோம். அதே மாதிரி எங்கள் நாத்தனார், எங்கள் நெருங்கிய சொந்தம் எல்லாருக்குமே எங்கள் வாழ்த்தை பருகி பகிர்ந்துக்கிட்டோம். எங்களோட விர்ச்சுவல் நமஸ்காரத்தையும் எல்லாருக்கும் பண்ணிட்டோம். அடுத்தது எங்கள் வீட்டு சமையல் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து சௌ சௌ சாம்பார், அவியல், எல்லா காய்கறியும் போட்டு அவியல், உளுந்து வடை, மாங்காய் வெல்லம் வேப்பம்பூ போட்டு பச்சடி, இனிப்பு பச்சடி, அடுத்தது தக்காளி ரசம், தயிர், இது வந்து மாவடு. தயிர் சாதத்துக்கு இந்த இப்போ சீசன் மாவடு வாச்சே, அதனால் மாவடு. மாதா ஊட்டாத சோறு மா மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாவடு மாங்காய் இருந்தாலே நிறைய பேருக்கு சாப்பாடு இறங்கிடும். அன்றைக்கி வந்து இந்த தான் எங்களுக்கு சிம்பிள் சமையலாக சமைச்சோம். ஈவினிங் வந்து கோவில் போகிறதுனால அன்றைக்கி சிம்பிளாக முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா ஈவினிங் க்ளோ கோவிலுக்கு கிளம்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு நாலு மணிக்கா பக்கத்தில் இருக்க ஒரு கோவில் போயிட்டு வந்தோம். இந்த தமிழ் வருஷப்பிறப்பு சிம்பிளாகவும் சிறப்பாகவும் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த குரோதி வருஷம் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான ஆண்டாகவும் அவங்க கனவு நிறைவேற ஆண்டாகவும் அமையணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.